யோவான் 1:12 எப்படி வாசிக்கிறோம்? அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். யாருடைய பேரு? கர்த்தராகிய இயேசு Christ வினுடைய பேரு. நீங்க தொடர்ந்து அதை வாசிச்சீங்க அப்படின்னு சொன்னா 1வது வசனத்திலிருந்து வாசித்து வந்தீங்கன்னா 12வது வசனம் ஆண்டவராகிய இயேசு Christ வை குறித்து பேசிக் கொண்டு இருக்கிறது. அப்ப கர்த்தராகிய இயேசு Christ வினுடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ, இரண்டு தெய்வங்களை மூன்று தெய்வங்களை அல்ல, கர்த்தராகிய இயேசு Christ என்கிற ஒருவரை அவருடைய நாமத்தின் மேலே விசுவாசம் வைத்து அவரை அப்படியா ஏற்றுக்கொண்டவர். நல்லா கவனிக்கணும் இந்த வார்த்தையை. 1:12 நன்றாக கவனிக்கணும் நீங்க. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்களை, அவரையும் அல்ல, அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் அவருடைய பிள்ளைகளாகும்படியான அதிகாரத்தை பெறுகிறார். எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகளோ, எல்லாரும் கிறிஸ்தவர்களோ, சபைக்குள்ளே காணப்படுறவங்க எல்லாரும் தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட பிள்ளைகளோ என்று நினைத்து கொண்டிருந்தீங்கன்னா நீங்க ஏமாந்து கொண்டு இருக்கிறீங்க. நீங்க யாரை விசுவாசிக்கிறீங்க, யாருடைய நாமத்தை விசுவாசிக்கிறீர்கள் என்பது விசுவாசத்தின் ரகசியமாய் காணப்படுது. இது முதல் காரியம். இரண்டாவது, ரட்சிக்கப்பட, முதலாவது சொன்ன ரட்சிக்கப்பட கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தின் மேல விசுவாசம் வைக்கணும் அப்படின்னு வேதம் சொல்லுது. இரண்டாவது, ரட்சிக்கப்பட கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தை மட்டுமே விசுவாசிக்கணும்னு வேதம் சொல்லுகிறது. முதல்ல இருக்கிறது பரவாயில்ல, கொஞ்சம் அப்படி நாமத்தையும் விசுவாசிச்சிடலாம். அப்படி இல்ல, வேதம் சொல்லுகிறது ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால், நீ விடுவிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தின் மேல் மட்டுமே உன்னுடைய விசுவாசம் காணப்பட வேண்டும் என்பதாய் வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் 4:12, அவராலே அன்றி, இந்த கர்த்தராகிய இயேசு Christ வாலே அன்றி விசுவாசம் ரட்சிப்பு இல்லை, வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படும். யார் கட்டளையிடுவா நீங்க நினைக்கிறீங்க? சகாலத்தையும் உண்டு பண்ணின அந்த தேவனாகிய கர்த்தர் தான் இப்படிப்பட்ட கட்டளையை கொடுக்கணும். என்ன ரட்சிக்கப்படணும்னா இயேசு Christ மேல விசுவாசமை, என்னுடைய சன்ன விசுவாசி அப்படி அல்ல, நான் இப்படியாக வெளிப்பட போகிறேன், நான் தான் உங்களுடைய ரட்சகர், நான் தான் கர்த்தர், வேறொரு ரட்சிக்க முடியாது, நான் என்னுடைய மகிமையை யாருக்கும் கொடுக்கிற ஆளும் கிடையாது, விக்கிரகத்துக்கு என்னுடைய துதியை கொடுக்கிறவரும் கிடையாது என்று சொல்லுகிறவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னா ஒரு கட்டளையை இடுகிறார். என்ன தெரியுமா கட்டளை அது? வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே இந்த பூமியில ரட்சிக்கப்படுவதற்கு, ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படணும்னா இயேசு Christ என்கிற அந்த கர்த்தருடைய நாம் அவரை கர்த்தர் என்று ஏற்றுக்கொள்ளணும். இந்த இயேசு நசரேயனாகிய இயேசு மனிதனாய் காணப்பட்டதான, சிலுவையிலே தூக்கி அறையப்பட்டதான, அடக்கம் பண்ணப்பட்டதான, உயிரோடு எழுந்ததான அந்த இயேசுவை கர்த்தர் என்று அறிக்கை செய்ய வேண்டும். அர்த்தம் என்ன தெரியுமா? பரலோகத்தின் தேவன் நம்மளை உண்டாக்கினவர் நமக்காக ஒரு மனிதனாக இறங்கி வந்தார் என்று சொல்லி நாம் அறிக்கை பண்றோம்னு அர்த்தம்.
கர்த்தர் என்று அறிக்கை பண்றோம்னா பரலோகத்தின் தேவன் நமக்காய் மனிதனாக வெளிப்பட்டு இந்த காரியத்தை செய்தார் என்று நாவினாலே அறிக்கை செய்கிறோம். அப்ப ரட்சிக்கப்பட கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தை மட்டுமே விசுவாசிக்க வேண்டும் என்று வேதம் கட்டளை இடுகிறது. அது தேவனுடைய கட்டளையா? ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு, வேறொரு நாமம் நான் கட்டளையிடவே இல்லை என்று சொல்லுகிறார்.